வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் எனக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த உலகத்தில் நான் நேசித்த ரெண்டு பேரில் இன்றைக்கு ஒருத்தருக்கு பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பூமியில பிறந்தவர். உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயநாக் வந்து இன்றைக்கு பிறந்த நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு ஊடாக இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் தளபதி விஜயண்ணா வந்து இன்றைக்கு நேற்று நான் நேசிக்கல, என்னுடைய ஆறு வயதுல நேசிக்கிறேன். இந்த உலகத்திலே எனக்கு பிடிச்ச ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு வச்சுக்கிறேன். அதில் ஒரு ஆள் தான் தளபதி விஜயண்ணா. இந்த ரெண்டு பேரையும் இன்னொரு ஆள் தன்னுடைய அண்ணான்னு சொன்னால் எனக்கு உண்மையாகவே பொறாம வரும், கோபம் வராது, பொறாம வரும். என்னால் முடியலையே, அவர்கிட்ட தோளில் கை போட்டு ஒரு போட்டோ எடுக்க முடியலையே, எல்லாருமே எடுக்கிறாங்கன்னு சொல்லி மிக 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 ஒரு வேதனை இருக்கு, வேதனையாக இருக்கும். ஆனால் வேதனையாக இருந்தால் கூட சரி, அவங்களும் அவரை வந்து மிகவும் நேசிக்கிறாங்க, சரி அவங்களாவது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு நான் வந்து கடந்து போயிடுறது. நிச்சயமாக ஒரு காலம் தளபதி விஜயண்ணாவை சந்திக்க முடிஞ்சால் அவரோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுப்பேன். ஆனால் அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னா நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் வந்து இப்போ நடிகராக இருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வந்தவர் தமிழ்நாட்டில் சிஎம் ஆனார்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவரை வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிற, அவரை சந்திக்கிற ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்பயே அவரை வந்து என்ன சொல்கிறது, சந்திக்கிற ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த அடிப்படையில் வந்து சரி, இந்த பூமியில் எதுவுமே நடக்கல. அந்த அடிப்படையில் வந்து நமக்கு நம்ம நேசிக்கிற ஒருத்தரை நம்ம இதுவரை காலமே நேராக சந்திக்கலன்றது அதுதான் மிகப்பெரிய ஒரு ஏழ்மைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப மனவேதனை. பார்ப்போம், ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம், ஒரு நாள் சந்திக்க முடிஞ்சால் சந்திப்போம். நிச்சயமாக இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடும் என்னுடைய அன்பு அண்ணா தளபதி விஜயநாத் வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். விஷ் ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா. இன்று போல், அதாவது இன்றைக்கு ஐம்பத்தி ஓராவதாகவே கொண்டாடுறீங்க, இன்று போல் கிட்டத்தட்ட ஐம்பது நூறாகணும், நூறு நூற்றி ஐம்பது ஆகணும். நீண்ட ஆயுளோட சந்தோஷமா வாழ எல்லாம் அறிந்து, அதாவது எல்லாத்தையுமே இந்த பூமியை வெல்லக்கூடிய இறைவன்கிட்ட என்னுடைய பிரார்த்தனையை வச்சுக்கொள்கிறேன். நீண்ட ஆயுளோட, நீண்ட ஆரோக்கியத்தோட எல்லா செல்ல செல்வங்களும் வளங்களும் பெற்று நீங்கள் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக இருக்கணும்ன்றதை என்னுடைய இந்த வீடியோவாகவே தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் விஷ் ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.